வணக்கம். தமிழ்நாடு தன்னுரிமை கழகத் தலைவர் ஐயா pazha karuppiah அவர்களுடன் ஒரு நீண்ட உரையாடலை நிகழ்த்துவதற்காக நாம் இணைந்துள்ளோம். தமிழ்நாட்டில் இன்று வாழும் அறிஞர்களில் மிகவும் முக்கியமானவர் ஐயா pazha karuppiah அவர்கள். இன்றைக்கு கண்ணகி குறித்து ஒரு அழகான உரையாடலை நிகழ்த்துவதற்காக நாம் இங்கே இணைந்துள்ளோம். ஐயா வணக்கம். ஐயா, கண்ணகி பற்றிய உங்களுடைய உரைகளை, வெவ்வேறு எழுத்துக்களை நாங்கள் அங்கங்கே படிச்சிருக்கோம். நீங்கள் கண்ணகி என்கிற அந்த அந்த பாத்திரத்தை எப்படி நீங்கள் மதிப்பிடுறீங்க? உங்களுடைய மனதில் கண்ணகி என்னவாக இருக்கிறார்?
இல்லை, தமிழ்நாட்டின் பண்பாட்டை பிரதிபலிக்கின்ற பெண்ணே கண்ணகி தான். கண்ணகியை ஒத்த ஒரு பெண் பிற மொழிகளில், பிற காப்பியங்களில், பிற எழுத்துக்களில், பிற மாநிலங்களில் காணப்படவில்லை. அதை போற்றுவதற்குரிய தன்மை அவர்களுக்கு இருந்திருக்காது. எல்லா பெண்களும் கண்ணகியை போன்றவர்கள் தான் என்றாலும் கூட அதை போற்றுவதற்குரிய தன்மை பிற மாநிலங்களில் இல்லை. ஆகவே சிலப்பதிகாரம் ஒன்றுதான் உயர்சால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் என்று மூன்று குறிக்கோளை வைத்து சிலப்பதிகாரம் எழுதப்படுகிறது. அரசியல் பிழைத்தார்க்கு அறங்கூற்றாவதும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும், சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று இளங்கோவடிகள் சொல்லுகிறார். தமிழில் உள்ள ஐம்பெருங்காப்பியங்களில் தலையாய காப்பியம், நாடக காப்பியம், மிகச்சிறந்த காப்பியம் சிலப்பதிகாரம்தான் தமிழ் மொழி, தமிழ் இனத்திற்கான ஒரே நூல். அதனால்தான் திமுக காரர்கள் கூட அந்த நூலை பெரிய அளவுக்கு கொண்டாடுவார்கள். ஆகவே அதில் அந்த நூல் எழுதப்பட்டதே கண்ணகியை உயர்த்தி பிடிப்பதற்காகத்தான். ஒரு காலகட்டத்தின் தேவையை நிறைவு செய்ய வந்த நூல். சிலப்பதிகார காலத்திலேயே, கண்ணகி காலத்திலேயே மிகப்பெரிய அளவிற்கு சாதி அமைப்புகள் தமிழ்நாட்டில் உண்டாகிவிட்டன. நிறைய சாதிகள் இருந்தன. அந்த சாதிகளை பற்றிய குறிப்புகளும் சிலப்பதிகாரத்தில் இருக்கிறது. நம்முடைய கண்ணகியை கவுந்தியடிகள் மதுரைக்கு வருகிறாள் கண்ணகி, அவளை யாருடைய பொறுப்பிலாவது விட வேண்டும். அப்படி பொறுப்பில் விட வேண்டும் என்று சொல்கின்ற போது ஒரு இடைக்குல பெண்ணை, இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் கொடுத்தேன் என்று கண்ணகியை, இடையர் குலத்தைச் சேர்ந்த பெண், இடைக்குலம் என்ற சொல்லே குறிப்பிடப்படுகிறது சிலப்பதிகாரத்தில். சிலப்பதிகாரம் சில சமூகங்களை பற்றி வெளிப்படையாக பேசுகிறது. அதில் கோனார் சமூகத்தை பற்றிய குறிப்புகள் நிறைய இருக்கின்றன. அதற்கு காரணம், மாதரி என்பவள் இடைக்குல பெண், அவளுக்கு ஐயை என்று ஒரு மகள். மதுரையில் யார் வீட்டிலாவது கண்ணகியையும் கோவலனையும் பொறுப்பாக வைத்து விட்டு செல்ல வேண்டும். பிறகு கோவலன் நகையை விற்று வர வெளியே செல்வான். அதுவரையில் இந்த பெண்ணை பார்த்து கொள்வதற்கு ஒருவர் வேண்டும் என்று கவுந்தியடிகள் கண்ணகியை கொண்டு வந்து இடைக்குல பெண்ணான மாதரியிடம் ஒப்படைக்கிறார். இதனால்தான் இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன் என்று சொல்லி சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. அந்த பெண்ணை அப்படி பார்த்து கொள்கிறார் மாதிரி. கண்ணகிக்கு ஒரு பெரும் துயரம் நடக்கின்ற போது அவளுக்கு வயது வந்த பெண், பருவம் வந்த பெண் இருக்கின்ற நிலையிலும் கூட அந்த துயரத்தை தாங்காமல் மாதிரி இறந்து விடுகிறாள்.
ஓ.
அவ்வளவு பெரிய பற்று இருந்திருக்கிறது. சாதிகள் என்பவை அப்பொழுதே தோன்றிவிட்டது. சில சில பழக்கங்களினால் தனித்தனி குழுவாக அவர்கள் இருந்திருக்கிறார்களே தவிர அவர்களுக்கிடையே புழங்குவதிலோ அல்லது கலந்து பழகுவதிலோ அவர்களுக்கிடையே பெரிய வேற்றுமை இல்லை.
ஆ.
ரொம்ப அருமையாக கண்ணகி எப்படி உறவு பாராட்டி பழகி இருக்கிறார்கள் என்பதற்கு சொல்கிறேன். ஒப்படைத்த பிறகு இவளை தனியாக சோறு பொங்குவதற்கும் மற்றவற்றுக்கும் வேண்டிய பாத்திரங்களை எல்லாம் கொடுத்து வீட்டில் இன்னொரு பகுதியில் வைத்து எல்லாம் செய்கின்றாள் இந்த மாதிரி. உனக்கு வேறு என்ன தேவை, உனக்கு என்ன குறை, உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று மாதிரி கேட்கிறாள்.
ஆ.
அப்பொழுது இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று பொதுவாக சொல்லாமல் நோதகவு உண்டோ நும் மகனார்க்கு என்று சொல்லுகிறார். அந்த மாதிரியின் மகனாக கோவலனை ஆக்குகிறாள் கண்ணகி. நோதகவு உண்டோ நும் மகனார்க்கு, உன்னுடைய மகனாகிய கோவலனுக்கு என்ன குறை உன்னுடைய வீட்டிலே இருக்க முடியும்? நீ நாத்தூன் நங்கையோடு உன்னுடைய மகளை கோவலனுக்கு தங்கை என்று உறவு பாராட்டுகிறார். மாதிரி கோனார் வீட்டு பெண், இடைக்குல மங்கை. அங்கே கோவலனும் கண்ணகியும் இருக்கிறார்கள். கோவலனை உன்னுடைய மகன் என்று சொல்லுகிறாள் கண்ணகி.
ஆ.
ஆகவே அந்த உன்னுடைய மகள் எனக்கு நாத்தனாள் ஆகிவிட்டார், நாத்தூன் நங்கையோடு என்று சொல்லி நாத்தூன் நங்கையோடு என்ற சொல்லெல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வளவுக்கு உறவு பாராட்டி ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகம், ஆனாலும் ரொம்ப இறுக்கமாக ஒரே குடும்பம் போல உறவு பாராட்டுகின்ற போக்கு பழைய சமூகத்தில் இருந்தது.
ஆ.
நம்முடைய அரசியல் வந்துதான் பகையை உண்டாக்கியதே தவிர நம்முடைய ஜனநாயகம் இழைத்த கேடுகளில் சாதியை கெட்டிப்படுத்தியது ஒன்று.
ஆ.
எல்லாவற்றால் சாதி இவ்வளவு கெட்டிப்பட வேண்டிய தேவையில்லை. பழைய காலத்தில் அப்படி இல்லை. கண்ணகியிடம் செய்யத்தக்கவை யாவை, அழிக்கத்தக்கவர்கள் யார் என்று மதுராபுரி தெய்வம் கேட்கின்ற போது மதுரை தெய்வம் கண்ணகியிடம் ஏவல் கேட்கிறது.
ஆ.
இதெல்லாம் ரொம்ப ஒரு பத்தினி பெண்ணுக்குள்ள நிலை எவ்வளவு உயர்வாக இருந்திருக்கிறது பாருங்கள். அந்த காரியம் நடந்து விடுகின்ற போது மதுராபுரி தெய்வம் வந்து பணிந்து நிற்கிறது கண்ணகியிடம். என்ன செய்ய வேண்டும் நான் என்று கேட்கிறது. கொளுத்து இந்த மாதிரி என்று சொல்லுகிறாள். கொளுத்து என்று சொல்லுகிறாள்.
ஆ.
செய்யத்தக்கவை யாவை என்று கேட்கிறது. யார் இதில் விளக்கத்தக்கவர்கள் என்று கேட்கிறது. எல்லாம் இவருடைய உத்தரவுப்படிதான். எரிப்பது என்றால் எல்லாரையும் எரித்து விட்டெல்லாம் போக முடியாது. அதில் விலக்கு பெறுகின்றவர்கள் யார் என்று மதுராபுரி தெய்வம் கேட்கிறது.
யார்? கண்ணகியிடம்.
ஒரு கண்ணகி தெய்வத்தை ஏவல் கொண்டாள் என்பதுதானே சிலப்பதிகாரத்தின் சிறப்பு. தெய்வம் ஏவல் செய்கிறது. தெய்வத்தை ஏவல் கொள்கிற நிலை என்பது, தெய்வத்தின் மீது நாம் அன்பு செலுத்தினால் தெய்வத்தை ஏவல் கொள்ளலாம். கண்ணப்ப நாயனார் கதையும் அதுதான், எல்லாருடைய கதையும் அதுதான். ஏவல் கொள்கின்ற போது அந்த கண்ணகி இடம் செய்யத்தக்கவை யாவை என்று மதுராபுரி தெய்வம் கேட்கிறது. அவள் சொல்லுகிறாள், விலக்களிக்கத்தக்கவர்கள் யார்? எல்லாரையும் எரித்து விடவா, இல்லை யாருக்கும் விலக்களிக்க வேண்டுமா என்று கேட்கிறார்.
விளக்கலை.
பார்ப்பார் பசு பத்தினி பத்தினி பெண்டிர், பார்ப்பார் பசு பத்தினி பெண்டிர் முதியோர் சிறார்,
ஓ
இவர்களையெல்லாம் விட்டு விட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க என்று அவள் கட்டளையிடுகிறார். தீயோர்களையெல்லாம் கொளுத்து, பார்ப்பாரை விட்டுவிடு, பசுவை விட்டுவிடு, பத்தினி பெண்டிரை விட்டுவிடு. என்ன பார்ப்பார் பசு பத்தினி பெண்டிர் முதியோர் சிறார், சின்ன பிள்ளைகளெல்லாம் விட்டுவிடு. இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு தீயவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ இந்த மாதிரியிலே அவ்வளவு பேரையும் கொளுத்து என்று சொல்லுகிறார். இவையெல்லாம் இந்த சமூகம் எப்படி வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான அடிப்படைகளை தவிர, தீமை ஒழிய வேண்டும், தீயவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அறவோர் வாழ வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அதிலே பார்ப்பாருக்கு ஒரு பெரிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அந்த அளவுக்கு சிலப்பதிகார காலத்தில் வாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்பொழுது அவர்கள் குதிரை ஏறுகிறார்கள் என்பதனாலே நாம் கோபம் கொள்கிறோம், கீழே இறங்கு என்று சொல்கிறோம். ஏறி ஏறி பழக்கப்பட்டவன் இறங்க மாட்டேன் என்கிறான். அதனாலே போராட்டங்கள் நடைபெறுகின்றன என்பதை தவிர பழைய காலத்தில் அவர்கள் ரொம்ப மதிப்புக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ரொம்ப எனக்கு சிலப்பதிகாரத்தில் பெரிய வியப்பாக இருப்பது என்ன என்றால், ஒரு வழக்கை 18 வரியில் நடத்தி முடித்து விடுகிறாள் கண்ணகி.
ஓ, மொத்தமே 18 வரி தானே?
18 வரி தான் அவள் போய் சொல்லுகிறாள்.
ஓ
அறிவரை போகிய பொறுகிற நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே என்று செருப்பால் அடித்தது போல் அந்த காவலனை சொல்லுகிறாள். அறிவை விற்றுவிட்ட மன்னனுக்கு காவலனாக இருப்பவனே அறிவை விற்று விட்டவனுக்கு அறிவு அறை போகிய பொறியரு நெஞ்சத்து, புலன்களெல்லாம் சரியாக செம்மையாக செயல்படாத நிலையில் உள்ள மன்னனுக்கு காவலனாக இருப்போனே நான் வந்திருக்கிறேன் என்று போய் சொல் என்று சொல்கிறாள்.
ஓ ஓ,
என்ன சீற்றம், என்ன பேச்சு! கண்ணகிக்கு மேலான பேரறிவுடைய நங்கை தமிழில் கிடையாது. முதுக்குறை நங்கை என்று இளங்கோவடிகள் விடாம சொல்வார். கோவலன் சொல்லுகிறான், முதுக்குறி செல்விக்கு சிறுமையும் இழைத்தேன் என்று சொல்லுகிறான். சாவதற்கு முன்னால் சொல்வார், முதுகுறை செல்வி அறிவுடையவள், பேரறிவுடைய நங்கைக்கு நான் சிறுமை செய்து விட்டேன் என்று அவன் பெரிய கன்ஃபெஷன் கொடுத்து விட்டு தான் போறான் சாவதற்கு.
என்ன அர்த்தம் அந்த வார்த்தை?
அது கிறிஸ்துவம் அதை ரொம்ப பெரிதாக சொல்லும். கன்ஃபஸ் கன்ஃபஸ், அழு கதறு, செய்த தவறை ஒப்புக்கொள், பாவத்தை கழுவு.
ஆ, ஒப்புக்கொள். ஆ
அது கிறிஸ்துவம் பெரிதாக சொல்லும். கோவலன் சாவதற்கு முன்னால் இவளை பேசுகிறான், உனக்கு சிறுமை செய்து விட்டேனே நான் அப்படின்று எண்ணி கலங்கி வருந்தி அவளை கொண்டாடி பேரறிவுடைய நங்கை நீ என்றெல்லாம் போற்றி என்ன எல்லாம் சொல்லிவிட்டு போய் செத்து போனான்.
ஓ, இந்த 18 வரியில் வேற முக்கியமான வரிகள் என்ன?
கடைசி
இந்த
இந்த 18 வரியில் அவ போய் சொல்கிறான், நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோ யாரையோ நீ மட வான்னு சொல்லிட்டான் மன்னன்.
ஓ
ஒரு பெண் துர்க்கை மாதிரி நிற்கிறாள், கண்ணீர் வடித்து கொண்டு நிற்கிறாள், அவளை பார்ப்பதற்கே அச்சமாக இருக்கிறது என்று வாயில் ஒன்று சொல்லுகிறான். சொன்ன உடனே சரி அவளை வர சொல்லுங்கிறான்.
அவள் வருகிறாள். நீர்வார் கண்ணை எம்முன் வைந்தோ வந்தோ யாரையோ நீ மடக்கொடியோ, நான் யார் பண்ணு இப்போ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயே, நீ யார் என்று கேட்கிறான். அவள் சொல்லுகிறாள், என்னென்ன பரம்பரையில் நான் வந்தேன், எந்த வணிக குலத்தில் நான் வந்தேன், எந்த நாட்டில் நான் பிறந்தேன், என்னுடைய கணவன் பிழைப்பதற்காக இந்த நாட்டிற்கு வந்தான், அவனோடு சேர்ந்து வந்தேன் என்று சொல்லுகிறாள்.
ஓ, இதெல்லாமே அந்த 18 வரிகளுக்குள்ள அடங்கும்.
18 வரிக்குள்ளே முடியுது.
ஓ,
ஓ அவளா நீ என்று கேட்டுவிட்டு மன்னனுக்காக சிலம்பை பிடுங்கி வைத்திருக்கிறானே, ஒருவனுக்கு கொலை தண்டனை வைத்திருக்கிறானே, அவனுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
இவன் சொன்ன உடனே மன்னனுக்கு தெரியுது யாரு. ஆ ஆ
நீ கொன்றாயே கோவலன் அவனுடைய மனைவி என்று சொல்லுகிறாள்.
ஓ
நீ கொன்றாயே கோவலன் அவனுடைய மனைவி என்று சொல்லுகிறாள்.
ம்
ஓ அவளா நீ அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்தது ஒரு மாதத்தில் தன்னுடைய டிஃபென்ஸை வைக்கிறான்.
ஓ
சரி, நீ சொன்னதெல்லாம் சரி, அழுவது சரி, ஆனால் நான் நீதிப்படி தானே செய்தேன், அறப்படி தானே நடந்து கொண்டேன். கள்வனை கோரல் கடுங்கோல் என்று நான் ஒரு திருடனை கொன்றேன்.
கடு ஓ
அது எனக்கு விதிக்கப்பட்ட விதிமுறை, அரசனாக இருக்கின்றவன் நடத்த வேண்டிய செங்கோல் முறை. அதனாலே கள்வனை கோரல் கடுங்கோல் என்று, அது செங்கோல் என்று சொல்லுகிறான்.
ஓ
அது கடுங்கோல் என்று செங்கோல். அதை நான் செய்யாவிட்டால் கடமை தவறியன் ஆவேன், செய்தால் கடமை தவறியன் ஆக மாட்டேன் என்று சொல்லுகிறான்.
கடமை தவறு. ம்
அப்புறம் இவர் சொல்லுகிறாள், இல்லை இல்லை, அவன் கள்வன் இல்லை, என்னுடைய சிலம்பு நீதான் வைத்திருக்கிறாய், என்னுடைய சிலம்பு மாணிக்கப்பரல், அவன் என்னுடைய சிலம்பு முத்துப்பரல் என்று அவன் தன்னுடைய கட்சியை சொல்லுகிறான்.
ஓ ஓ ஓ
சொன்னவுடன் அவ்வளோதான் விவாதம் நடக்கிறது. 18 வரி தான் மொத்தமே. என்னுடைய சிலம்பு மாணிக்கப்பரல் என்றார், என்னுடைய சிலம்பு முத்து என்றான் அவன்.
எதுயா உயர்ந்தது, மாணிக்கமா அன்றைய காலத்துல முத்தாயா?
முத்து பாண்டியர்களுக்கு உரியது, மாணிக்கம்தான் விலை அதிகம் உடையதாக.
ஓ ஓ
அதனால செல்வனுடைய மனைவி மாணிக்கப்பரலை வைத்திருக்கிறாள்.
மாணிக்க பரல.
தன்னுடைய நாட்டு சிறப்புடைய, தன்னுடைய நாட்டுக்கு சிறப்பு தருவது முத்து என்று அவன் தன்னுடைய மனைவிக்கு முத்தை வைத்திருக்கிறான்.
ஓ சரி சரி.
அந்த சிலம்பை கொண்டு வா என்று ஆணையிடுகிறான். ஆணையிட்டோன்னு சிலம்பு வருது. அவளிடமே கொடு என்று சொல்கிறான்.
ஓ
அவளுடைய சிலம்பு என்று சொல்லுகிறாளே, அவளிடமே கொடு. இவன் தன்னை நம்புகிறான்.
ஓ
அவளிடமே கொடு என்று சொல்லுகிறான். அவள் வாங்கினாள். வாங்கி ஓங்கி அடித்தாள் தரையில்.
ஓ
தெரித்தது மணியே, வாய் முதல் தெரித்தது மணியே. இந்த வாயால் தானே அவனை கள்வன் என்று சொன்னேன், அந்த வாயில் போய் அடிச்சுச்சான். அவன் கள்வனா? இது பாரு மாணிக்கப்பரல்.
ஓ
தூரத்தில் மாணிக்கப்பரலை அடையாளம் தெரியாது. வாய் கிட்டத்தில் வந்துருச்சுன்னா மாணிக்கப்பரலை கண் ரொம்ப கிட்டத்தில் அடையாளம் கட்டுரும்.
ஓ.
கண்ணுக்கு கிட்டத்தில் அந்த மாணிக்கப்பரல் போய் அது மாணிக்கப்பரல் தான் என்பதை காட்டியது. இந்த வாயதானே தவறாக அவனை திருடன் என்று சொன்னது என்று அந்த உதட்டிலே போய் அடித்தது.
ஓ.
மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே என்று இளங்கோடி. என்ன எழுத்துதெல்லாம், மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. உடைத்தால் மாணிக்கப்பரல் தெரித்தது, மன்னன் உண்மையை தெரிந்து கொண்டான் என்று சொல்லவில்லை. இந்த சொன்ன வாயை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான் இளங்கோவடிகள்.
ம்.
கண்ணுக்கு பக்கத்தில் இதை கொண்டு போய் காட்டுகிறான். மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. அடுத்தது வழக்கு தீர்ப்புக்கு வருகிறது.
ஓ.
சொன்னால் இவன் கள்வனை கோல் கடுங்கோல் என்று சொன்னான். மாணிக்கம் என்றால் முத்து என்றால் அடித்தால் கண்ணுக்கு பக்கத்திலே தெரிந்து விட்டது. தெரிந்த உடனே அவன் சொல்கிறான், தளர்ந்த செங்கோலன்,
ம்.
என் முதல் நீதி பிழைத்து விட்டது.
ஓ.
என்னுடைய முன்னோர்கள் காத்த நீதி என் முதல் பிழைத்தது.
ஓ.
யானோ அரசன் யானே கள்வன்.
ஓ.
தீர்ப்பு சொல்ல வேண்டும், இப்படி சொல்ல வேண்டும். நீ திருடவில்லை என்பது முக்கியம் இல்லை, நான் தான் திருடினேன் என்பது முக்கியம். உன்னுடைய சிலம்பு இவ்வளவு காலம் என்னுடைய அரண்மனைக்குள் இருந்ததே,
நான் அரசனே இல்லைன்ட்டான்.
நான் அரசனே இல்லை. யானோ அரசன் யானே கள்வன், நான் தான். என் தென்னவர் நீதிமுறை என்னால் பிழைத்து விட்டது.
ஓ.
நான் கள்வன் திருடன். அப்படியானால் அவன் திருடன் என்று வெட்டி கொல்லப்பட்டானே, நான் திருடன் தானே, என்னுடைய உயிரும் போக்கப்பட வேண்டாமா என்று நினைக்கிறான். யானோ அரசன் யானே கள்வன், என் முதல் பிழைத்தது நீதி என்று சொல்லிவிட்டு கீழே விழுகிறான், மரித்து போகிறான்.
ஓ. ஓ.
அவனுக்கும் தனக்கும் தூக்கு தண்டனை, தனக்கும் கொலை தண்டனை வைத்துக் கொள்கிறான்.
ஓ.
அப்புறம் பெருங்கோப்பண்டு கணவனை இழந்தோர்க்கு காட்டுவது இல்லைன்று அவளும் இணையடி தொழுது விழுந்து இறக்கின்றாள்.
ஓ.
ஆகா, இவ்வளவு பெரிய குற்றம் பாண்டிய வம்சத்தில் நிகழ்ந்து விட்டதே என்று பெருங்கோப்பண்டு அவனுடைய மனைவி
ம். அவளும் இறந்துட்டான்.
கண்ணகி அவ்வளவு ஆவேசமானவள். அவன் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொண்டு விட்டான் என்று சொன்னவுடன் அமைதியா, அன்னமும் அமைதி அடையவில்லை. அதற்கு பிறகு அவள் சொல்லுகிறாள், மதுரையெல்லாம் எரித்து முடிக்கிறாள்.
ஓ.
தீங்கு மன்னனிடம் மட்டுமில்லை, சமூகத்திடமே இருக்கிறது. ரொம்ப புழுத்து போன விலை மகளிரால் புழுத்து போன சமூகம், தீயவர்கள் மற்றவர்கள் இவர்களால் புழுத்து போன சமூகம்.
ஓ.
அந்த சமூகத்தை அழிக்கிறாள்.
ஓ.
அழித்து விட்டு கடைசியில் சொல்லுகிறாள், சமூக சூழலே மோசமாக இருக்கிறது, இன்றைய சமூகம் போல இருக்கிறது.
ஒரு அந்த சமூக சூழலே ரொம்ப மோசமாக இருக்கிறதா தான்.
அவள் தென்னவன் தீதிலன் என் தந்தை என்று சொல்கிறாள்.
ஓ.
என்றைக்கு அவன் தன்னைத்தானே தண்டித்து கொண்டு வீழ்ந்து பட்டானோ, எப்பொழுது யானே கள்வன் என்று என்னுடைய தந்தை அவன், அவனுடைய மகள் நான் என்று சொல்கிறாள்.
யானோ அரசன் யானே கல்வன்னு சொன்னவனுக்கு இணையான ஒரு வரி எங்க சொல்றான்? ஓ
அதனால் அந்த தெய்வம் வந்து வாதாடுகிறது.
ஓ, மாதரி மகனா வந்து கோவலனை சொன்னவா, மாதரியோட மகன் கோவலனை சொன்னவா, இங்க தென்னவனுடைய மகள் என்று.
மாதரி மாதரியினுடைய மகன் என்று கோவலனை குறிப்பிடுகிறார், மகன் என்று தன்னை சொல்கிறார். எப்படி உறவு பாராட்டிக் கொள்கிறார்கள் என்று பாருங்கள். சிறந்ததை நோக்கி உறவு பாராட்டம், சும்மா உறவு பாராட்டம் இல்லை, சிறந்தவர்களோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு உறவு பாராட்டம். இந்த மதுராபுரி தருவன் சொல்லும், மணி ஓசை அல்லது மறை ஓசை அல்லது மணி ஓசை கேட்டறியாதவன் பாண்டியன் விதியின் காரணமாக தவறிழைத்து விட்டான், ஊழின் காரணமாக தவறிழைத்து விட்டான் என்று மதுராபுரி தெய்வம் வந்து பாண்டியனுக்காக மன்றாடுகிறது அவளிடம்.
ஓ
மணி ஓசை தவறு நடந்து விட்டால் மணியை அடிப்பது வழக்கம், மன்னனுடைய கவனத்தை இழுப்பதற்கு. அந்த மணி ஓசையை தவறு செய்தவர்கள் இழுத்து இவன் கேட்டறியாதவன். மறை ஓசை பிராமணர்கள் வேதம் ஓதுவதை மட்டுமே கேட்டறிந்தவன்.
ஓ
மறையோசை அல்லது மணியோசை கேட்டு அவ்வளவு சிறந்தவன் அவன். நீதியிலே எந்த காலத்திலும் பிழைத்தவன் இல்லை. விதி செலுத்தியது, தேரா மன்னன் ஆகிவிட்டான்.
ஓ
கண்ணகி அவனை பார்த்து எடுத்தவன் என்ன சொல்லுவான்?
ம்
தேரா மன்னா செப்புவது உடையேன், எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுரு புன்கண் தீர்த்தோன் என்றையும்.
ஓ
அவ முதல்ல தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். அறிவு கெட்ட மன்னன் நான் எடுத்தோன்னே தேராத என்றால் இதையும் தேர்ந்தறியாத, அறிவில்லாத, அறிவு கொண்டுதான் தேர முடியும்.
ஆ ஆமா.
அறிவு கெட்ட மன்னனே என்று அர்த்தம். தேரா மன்னா செப்புவது உடையேன். இதெல்லாம் கோர்ட்டில் சொன்னால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும்பேன்.
ம்
எந்த ஜட்ஜும் தப்பாக நீதி சொன்னதற்காக நம்ம வந்து அவர் அப்பவும் ஒரு யுவரகனர் தான்.
ஆ
தேரா மன்னா என்று மன்னனை சொன்னது போல நம்முடைய நீதிமன்றத்தை சொல்ல முடியாது. Contempt of court. Contempt of கோர்ட்டை பற்றியெல்லாம் கண்ணகி கவலை இல்லை, அவனுடைய உயிரே வாங்க போகிறாவ. என்ன காப்பியம் அது! அடி அப்பா, என்ன உணர்ச்சி பூர்வமான காப்பியம். எப்படி ஒரு பெண்ணவ அமைதியாக இருந்தவள், மொத்தம் 2-4 வார்த்தைகளே திருமண வாழ்க்கைக்கு பிறகு பேசியவள்.
ஓ
கோவலனோடு அவள் ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப இறுக்கமாக வாழ்ந்தாள். 2 பாம்புகள் பின்னி பிணைந்தது போல அவர்கள் கட்டி தழுவி இன்பம் நுகர்ந்தார்கள் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறது.
ஓ, அவரே இளங்கோவே எழுதியிருக்கார்.
அப்படி அப்படி இளங்கோவே எழுதியிருக்கார்.
ஓ
2 பாம்புகளுடைய பின்னல் இருக்கு, அதனுடைய இறுக்கம், அதுபோல் இவர்கள் இருவரும் இன்பம் நுகர்ந்தார்கள் என்றெல்லாம் எழுதியவர் நல்லபடியாகத்தான் வாழ்ந்தான்.
ஆமாம். ஓ ஓ
அப்புறம் ஒரு சின்ன விலகல் ஏற்படுகிறது. அந்த விலகலில் அவன் மாதவியை நோக்கி சென்று விடுகிறான். மாதவியும் கற்புக்கரசி, அதுதான் மாதவியினுடைய சிறப்பு.
ஓ, மாதவியை வந்து கண்ணகி எப்படியா பார்த்தா?
இல்லை, மாதவியை பற்றி ஒரு குறிப்பும் அவ பேசலை, சிலப்பதிகாரத்தில் இல்லை.
அது ஓ கண்ணகி.
ஆனால் மாதவி மட்டும் கண்ணகியினுடைய மகள் என்று தன் மகளை சொல்லுகிறார்.
ஓ
என்ன பிரமாதம், என்ன பிரமாதம், என்ன பிரமாதம்.
ஓ, அது என்னையா சொல்றாமா?
நான் விடவிடத்த இடம் வந்து என்ன தமிழில் புரட்சி! இடித்தாள் ஒரு இடி. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். என்ன உன் படித்ததில்லை சிலப்பதிகாரத்தை அவர்கள்.
ஓ, போற்றா ஒழுக்கம் புரிந்து.
போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், போற்ற முடியாத மோசமான வாழ்க்கை நீ வாழ்ந்தாய் என்று சொல்லுகிறாள்.
ஓ, இது எந்த இடத்துல சொல்றான்?
இது கோவலனை கடைசியாக சாக போகிறதுக்கு முன்னாடி அவன் சிறுமையும் செய்தேன் என்று சொன்னிய பிறகு எழுகன எழுதா எழுந்தா என் செய்தனையோங்கிறான்.
ஓ.
சரி, இவ்வளவு நான் பண்ணி தொலைச்சனே, உனக்கு என்னென்ன கேடுகள் செஞ்சேன்? சிறுமையும் செய்தேன்ட்டான், எல்லாம் கன்ஃபெஷன். இவ்வளவு செய்த பிறகு அப்புறமும் வா மதுரைக்குன்னா ஆமாண்ணா வருவேன், இப்படியா இருப்ப நீ?
ஆ.
விதி அவளை செலுத்தி கொண்டு வருகிறது. விதி அந்த மதுரையை எரிக்க வேண்டும், விதி இவளை தெய்வமாக்க வேண்டும், விதி பாண்டிய மன்னனை வீழச் செய்ய வேண்டும்.
ஓ. ஓ.
விதி பிடர்பிடித்து இல்லாவிட்டால் இவன் பணத்தை எல்லாம் இழந்து விட்டான்.
அதுக்கு ஏதாவது குறிப்பு இருக்கா ஐயா?
இருக்கு இது ஊழ்வினை தான் கொண்டு செலுத்துது.
விதி தான் வந்து.
நான் இன்டர்பிரேட் பண்ணுறேன், ஊழ்வினை தான் ஒரு. ஏன்னா எப்படி பாருங்கள், கோவலன் பணத்தை எல்லாம் இழந்து விட்டான், மாதவியோடு ஊழல் கொண்டான், திரும்பி வந்தான், எல்லாம் சலதியோடு ஆடி அப்படின்னு கொஞ்சம் திட்டுறேன் மாதவியை. ஆனால் மாதவி பெருமைக்குரியவ. அந்த வஞ்சகியோடு சேர்ந்து என்னுடைய பெரும்பொருள் குன்றம் தொலைத்தேன் என்று சொல்கிறான்.
ஓ.
அது சரியான சொல்லலை. அவன் அந்த நேரத்தில் இழந்ததை எண்ணி அவன் பேசுகிறானே தவிர கண்ணகிக்கு நிகரான கற்புடையவள் மாதவி.
ஓ.
இன்னும் சொன்னால் கண்ணகி வழி வழியாக சிறந்த குலத்தில் பிறந்து கற்போடு கற்பு நெறி போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவள்.
ஓ.
தேவதாசி குலத்தில் பிறந்து கற்பு அல்லாத நிலை போதிக்கப்பட்டு கற்புடையவளாக வளர்ந்தவள் மாதவி. அவள் பிறந்த தேவதாசி குலம், நாட்டிய நங்கை அவள். இவன் வந்து சரி வா மதுரைக்கு போவோம், ஏன்னா அவனுக்கு இனிமேல் பெற்றோர் இன்னும் வசதியாக இருக்கிறார்கள். கண்ணகியினுடைய தந்தையும் வசதியாக இருக்கிறான், தன்னுடைய தந்தையும் வசதியாக இருக்கிறான் என்கின்ற நிலையில் ஏதோ ஆமாம் ஆமாம் நான் தோற்று விட்டேன் என்று சொன்னால் சரி போனால் போகட்டும், இனிமையாவது நல்ல பிள்ளையாக பிழைத்துக்கொள் என்று சொல்லி அவர்கள் மீண்டும் பணம் தருவார்கள், வணிகம் செய்திருக்கலாம்.
மாசாத்துவான் மாநாயகன்.
ஆனால் நான் போய் தோற்றேன் என்று என் பெற்றோரிடமும் மாமனாரிடமும் சொல்லி மீண்டும் பொருளை பெற்று இந்த வணிகத்தை செய்வது என்பது தன்னுடைய தன்மானத்திற்கு இழுக்கு என்று நினைக்கிறான் கோவலன்.
ஓ.
அதனாலே கண்ணகியிடம் சொல்லுகின்றான், எல்லாவற்றையும் தோற்றேன் என்று சொல்லுகிறான்.
ஓ.
கண்ணகியினுடைய பெருமையை பாருங்கள், சிலம்பு உள கொன்ம் என்று சொல்கிறான்.
ஓ, இவன் வந்து எல்லாத்தையும் தோத்துட்டான்.
அவ்வளவையும் தோற்றேன் என்று சொல்லுகிறான். சலதியோடு ஆடி அந்த பெரும்பொருள் குன்றத்தை குன்றையே அடித்து விட்டேன் என்று சொல்லுகின்ற போது அடுத்த வார்த்தை எதற்காக இவன் கேட்கிறான் என்றெல்லாம் அவள் கேட்கவில்லை. கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று கேட்டாலும் சரி, வாழ்வதற்கு பணம் இல்லை என்று கேட்டாலும் சரி, பணம் இல்லை அழித்து விட்டேன் என்று நொந்து அழுகிறானே என்று சொல்லி சிலம்பு உள கொன், என்னிடம் சிலம்பு இருக்கிறது, இன்னமும் என்ன, எதற்கு இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? விலை மதிப்பு மிக்க சிலம்பு என்னிடம் இருக்கிறது.
அந்த சிலம்பு அப்போ விலை மதிப்பு மிக்கது.
ஆமாம், அது என்ன மாணிக்க பரலுடைய சிலம்பு அல்லவா?
ஓ
அது மாணிக்க பரலுடைய சிலம்பு அல்லவா?
ஓ, அதனால கண்ணகி இந்த சிலம்பு உல
சிலம்பு உள கொன்முன்னு கொடுக்குறா, பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறாள்.
ஓ.
அதுக்கு அவன் சொல்கிறான்,